வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் சொல் இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். மூவகை மொழிகள் தெரிஞ்சுக்க போகிறோம். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. சொல் என்றால் என்ன? ஓர் எழுத்து தனித்து வந்தோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தோ பொருள் தருவது சொல் எனப்படும். சொல்லின் வேறு பெயர்கள் மொழி, பதம், கிளவி. மொழி தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என்று மூன்று வகைப்படும். பதம் பகுபதம், பகாப்பதம் என்று இரண்டு வகைப்படும். கிளவி என்றால் இரட்டை கிளவி, அதாவது இரட்டை சொல். நன்னூல் நூற்பா இருநூற்றி அறுபது. ஒரு மொழி ஒரு பொருளனவாம், தொடர்மொழி பல பொருளன, பொது இருமையும் ஏற்பன அப்படின்னு சொல்லுது. இதன் பொருள் என்ன? தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என்றால் என்ன? வகுப்புல போய் பார்க்கலாமா? தனிமொழி அல்லது ஒரு மொழி. தனிமொழி என்றாலும் ஒரு மொழி என்றாலும் ஒன்றுதான். ஓர் எழுத்து தனித்து வந்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்தோ பிரிக்க முடியாத பகாபதமாகவும், பகானா பிரிக்க முடியாத, பதம்னா சொல், பிரிக்க முடியாத சொல்லாகவும், பிரிக்கக்கூடிய பகுபதமாகவும், பகு என்றால் பிரிக்கக்கூடிய, பதம் என்றால் சொல், பிரிக்கக்கூடிய சொல்லாகவும் வருவது தனி மொழி அல்லது ஒரு மொழி எனப்படும். ஒரு பொருளை மட்டுமே இது தரும். எடுத்துக்காட்டு பாருங்க, ஓர் எழுத்து தனி மொழிகள். மொத்தம் தமிழ்ல நாற்பத்தி இரண்டு சொற்கள் இருக்கு. அதுல ஒரு சில எடுத்துக்காட்டு. தீ நெருப்பை குறிக்கும், கை உடல் உறுப்பை குறிக்கும், கா சோலையை குறிக்கும். இப்படி ஓர் எழுத்து நின்று ஒரு பொருளை தருவது ஓர் எழுத்து தனிமொழி அல்லது ஓர் எழுத்து ஒரு மொழி என்பர். அடுத்தது பகாப்பதமா இருக்கக்கூடிய பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம், இடைப்பகாப்பதம், உரிப்பகாப்பதம் இவை நான்கும் தனி மொழிகள். எடுத்துக்காட்டு பாருங்க, பெயர் பகாப்பதம் மண், மணி, மரம் இவைகள். வினை பகாப்பதம் நட, வா, போ. இடைப்பகாப்பதம் மண், கொல் போன்றவை. உரிப்பகாப்பதம் உரு, தவ, நனி இவைகளையெல்லாம் மேலும் பல பகுதிகளாக என்ன செய்ய முடியாது, பிரிக்க முடியாது. ஆனால் இவைகள் பொருள் தரக்கூடிய சொற்கள். அதனால தான் இதை நாம் தனிமொழி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பிரிக்கக்கூடிய பகுபத தனிமொழிகள் பார்க்கலாம். பெயர் பகுபதம் பொன்னன், மூக்கன். வினை பகுபதம் சென்றான், வந்தான். இப்படிப்பட்டவைகளை நாம் தனிமொழி என்கிறோம். அடுத்ததா தொடர்மொழி. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனி மொழிகள் சொற்கள் இல்லையா? தொடர்ந்து வந்து ஒரு பொருளை உணர்த்துவது தொடர்மொழி எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க, உழவன் ஒரு தனி மொழி சொல், வயல் ஒரு தனி மொழி, உழுதான் ஒரு தனி மொழி. இவைகளெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு வாக்கியம், ஒரு தொடர் ஆகுது. இதைத்தான் நாம தொடர் மொழி அப்படிங்கிறோம். உழவன் வயலை உழுதான் ஒரு செய்தியை நமக்கு தெரிவிக்குது. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு, படம் பார்த்தான், பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன, சாலச் சிறந்த மாணவர்கள். இப்படி தனி சொற்கள் ஒன்று சேர்ந்து அடுத்தடுத்து பொருள் தரக்கூடிய ஒரு தொடராவத தொடர்மொழி அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா பொதுமொழி பார்க்கலாம். ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது பொதுமொழி ஆகும். பொதுவான ஒரு சொல் தனிமொழிக்கு ஒரு பொருளையும் இரண்டாக தொடர்ந்து இரண்டு சொற்களாக நின்று தொடர்மொழிக்கு வேறு பொருளையும் தருவதை தான் நாம் பொதுமொழி அப்படின்னு சொல்லுவோம். சில எடுத்துக்காட்டுகள் நாம் பார்க்கலாம். அந்தமான் தனி மொழியில் ஒரு தீவு, தொடர்மொழியில் அந்த கூட்டமான் என பிரிந்து அங்கு நிற்கின்ற மான் என்ற பொருளை தரும். அடுத்தது பாருங்க, பலகை தனிமொழி மரப்பலகை, தொடர்மொழி பல கூட்டல் கை பலருடைய கைகள். தாமரை தனி மொழியில் ஒரு மலர், தொடர்மொழியில் தா கூட்டல் மறை தாவுகின்ற மான். பொதுமொழியில் வைகை, தனி மொழியில் அதன் பொருள் ஆறு, தொடர்மொழியில் வை கூட்டல் கை கை வைத்தல். அடுத்தது பொதுமொழியில் வேங்கை, அதுவே தனி மொழியில் அதன் பொருள் மரம் அல்லது புலி, தொடர்மொழியில் வேம் கூட்டல் கை வேகின்ற கை. வேகின்ற கை அப்படின்னா என்னன்னா, நம்முடைய கைகள் நெருப்பு படும் பொழுதோ வெயில் படும்போதோ சூடுபடும் இல்லையா, வேகும். இதைத்தான் வேகின்ற கை அப்படின்னு சொல்றாங்க. எட்டு தனி மொழியில் ஓர் எண்ணை குறிக்கும், அதுவே தொடர்மொழியில் எல் கூட்டல் து எல்லை உன் என்ற பொருளை தரும். அடுத்தது முட்டாள் தனி மொழியில் புத்தி அற்றவன் என்ற பொருளை தரும், தொடர்மொழியில் முள் கூட்டல் தாள் முள் குத்திய பாதம் என்ற பொருளை தரும். அடுத்தது பொதுமொழி பெருங்காயம் தனி மொழி பொருளாக உணவுப் பொருளை குறிக்கும், வாசனை தரக்கூடிய ஒரு உணவுப் பொருளை குறிக்கும். அதுவே தொடர்மொழியில பெரும் கூட்டல் காயம் என்று பிரிந்து மிகவும் பெரிய காயம் என்ற பொருளை தரும். இப்படி தனி மொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக நிற்கக்கூடிய சொல்லத்தான் நாம பொது மொழி அப்படின்னு சொல்றோம். இந்த வகுப்புல மூவகை மொழிகள் பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோடு நாம் சந்திப்போம்.